வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் அடிக்கடி நெட்டி முறிப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். கை கால் விரல்களில் நெட்டி எடுக்கும் பழக்கம் பலருக்கும் இருக்கிறது. இவ்வாறாக தொடர்ந்து நெட்டி எடுப்பது விரல்களில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று சொல்கிறார்கள். விரல்களில் உள்ள இரண்டு எலும்புகளின் இணைப்புகள் உராயும் போது ஏற்படுகின்ற சத்தம்தான் நெட்டி எனப்படுகிறது. சொடுக்குதலின் போது ஏற்படும் அந்த நொறுங்குதல் போன்ற சத்தம் ஒரே முறையில் தான் உருவாகிறது. விரல்களை மடக்கியோ அல்லது இழுத்தோ சொடுக்கும் பொழுது மூட்டு இணைப்புகளுக்கு இடையில் இருக்கும் இடைவெளி அதிகரிக்கிறது. ஒரு முறை எங்களுடைய விரல்களை சொடுக்கியதும் ஏறத்தாழ அடுத்த 15 நிமிடத்திற்கு மீண்டும் சொடுக்க முடியாது. இது விரல் முட்டிகள் மீண்டும் அந்த முந்திய சீரான அளவுக்கு மூட்டுறை திரவ வாயுக்களில் குமிழி உருவாகவும் வழிவகுக்கிறது. 15 நிமிடங்கள் கழிந்ததும் மறுபடி சொடுக்கி மீண்டும் குமிழி உடையும் சத்தத்தை கேட்கலாம். இதுதான் நெட்டி முறிக்கும் போது ஏற்படுகின்ற சத்தத்தின் ரகசியமாக இருக்கிறது. நெட்டி எடுக்கும் போது எலும்புகளுக்கு இடையில் சைனோவியல் என்ற மூட்டுறை திரவம் சுரக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த திரவம் விரல் எலும்புகளின் இணைப்புகளில் படியும் முன்னர் இணைப்பில் வாயுவை வெளியேற்றுவதாகவும் சொல்லப்படுகிறது. பொதுவாக நெட்டி முறிப்பதால் எந்த பிரச்சனைகளும் வர வாய்ப்பில்லை என்று சொல்வார்கள். ஆனால் அடிக்கடி நெட்டி முறிப்பதால் இணைப்புகளை சுற்றி இருக்கும் மெல்லிய தசைகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த பழக்கம் கைவீக்கத்தை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் கையின் பிடிமான தன்மையையும் குறைக்கிறது. கை விரல்களில் அடிக்கடி நெட்டி எடுப்பதால் கையின் வலிமை பாதிக்கப்படுகிறது. அடிக்கடி நெட்டி முறிப்பதால் கை வீக்கம், தசைநார் பாதிப்பு, கையின் பிடிமானத்தன்மை குறைவு ஆகிய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. விரல்களில் ஏற்படும் வலியை தடுக்க விரல்களில் நெட்டை எடுப்பது மிகவும் ஆபத்தானது என்கிறார்கள். விரல்களில் நெட்டை எடுப்பதால் விரல்களுக்கு செல்ல வேண்டிய நரம்புகளின் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. ஆனால் நெட்டை எடுக்கும் நேரத்தில் சுகமாக இருந்தாலும் அதன் பின் பக்கவாதம் ஏற்படும் அளவிற்கு அதன் பாதிப்பு இருக்கிறது. விரல்களில் வலி ஏற்படும் போது சிவப்பு நிறமாக மாறுவது, வியர்வை ஏற்படுவது போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது என்கிறார்கள். கைவிரல்களை அதிகமாக பயன்படுத்தும் பணியில் ஈடுபட்டால் கைவிரல்களுக்கான பயிற்சிகளை செய்து விரல்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டுமாம். இல்லையென்றால் விரல்கள் முழுமையாக சோர்வடைந்து அது நரம்பு மண்டலத்தை தாக்கி அதிக வலியை ஏற்படுத்தும். அதனால் விரல்களுக்கான சிறு சிறு பயிற்சிகளை முன்னெச்சரிக்கையாக செய்து கொள்வது மிகவும் சிறந்தது என்கிறார்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.